அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ரவா லட்டு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப நெய் கம்மியாக யூஸ் பண்ணி நம்ம வந்து லட்டு செஞ்சுருக்கோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாள் வரைக்குமே ஸ்டோர் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி ஒரு கப் ரவாவில் செஞ்சு காமிச்சிருக்கேன். இதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் நெய் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க எப்படி பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு பொடியான ரவை, பாம்பே ரவை சொல்லுவோம் இல்லையா, அந்த ரவை தான் நான் எடுத்திருக்கேன். குண்டான ரவை தான் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா மிக்சியில் ஒரு தடவை அடிச்சுட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பொடியான ரவையை எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு பால், எந்த அளவுக்கு நீங்கள் ரவை எடுத்தீங்களோ அதில் பாதி அளவுக்கு நீங்கள் பால் எடுத்துக்கோங்க. இந்த பால் முதவே காய்ச்சி ஆற வச்ச பால் தான். இந்த பால் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. மொத்தமாக அரை கப்பும் நான் சேர்த்துட்டேன். பாருங்கள், நல்லா கலந்து விட்றேன். இப்போ எல்லாம் சேர்ந்து வரல, உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் நினைக்கிறேன். இப்போ வந்து பால் வந்து ஜாஸ்தி இருக்க மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இது வந்து இருபது நிமிஷம் ஊற வைக்க போகிறோம். இருபது நிமிஷம் ஊற வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி வந்துடும் நமக்கு. இருபது நிமிஷம் ஊறணும். ஊறும் போது ரவை வந்து எல்லா பாலையுமே இழுத்துக்கும். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு இருபது நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போது இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. மொதல் பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது பாருங்கள். ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி வந்திருக்கு நமக்கு. நல்லாவே ஊறிடுச்சு ரவை. இப்போது இது சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து நெய்லேயோ எண்ணெயிலையோ நீங்கள் பொரிச்சும் எடுக்கலாம். இல்லைன்னா நான் செய்கிற மாதிரியும் பண்ணலாம். இதுலேருந்து பாதி நம்ம எடுத்துக்கலாம். இப்போது நான் உனக்கு அலுமினியம் ஃபாயில் எடுத்து வச்சுருக்கேன். இல்லைன்னா நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் ஷீட் கூட எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க, ஒட்டாமல் வரணும் அப்படின்றதுக்காக. நெய் தடவிட்டு நம்ம எடுத்தது செஞ்சதுலேருந்து பாதி மட்டும் எடுத்து இந்த மாதிரி தட்டிக்கோங்க. மெலிசா தட்டிக்கோங்க. ஷேப் இருக்கணும்னு அவசியமே இல்லைங்க. நம்ம எப்படி இதை அரைக்க தான் போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஷேப் இருக்கணும்னு அவசியமே இல்லை. இப்போது இங்கே பாருங்கள், இப்படியே எடுத்திங்கன்னா வந்துடும். நம்ம நெய் தடவி இருக்கோம் இல்லையா, ஆனால் ஈஸியாக வந்துடும் நமக்கு. இப்படி எடுத்து நம்ம வந்து சப்பாத்தி மாதிரி நம்ம வந்து செய்ய போகிறோம். அதுக்காக தவாவில் நல்லாவே சூடு பண்ணிட்டேன். தவாவில் சேர்த்து ஒரு சப்பாத்தி மாதிரி நம்ம சுட்டு எடுக்க போகிறோம். ஒரு பக்கம் நல்லாவே வெந்து வரணும். ஒரு பக்கம் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஒரு சப்பாத்திக்கு அரை டேபிள் ஸ்பூன், ரெண்டு சப்பாத்தி நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்க போகிறோம். நெய் வந்து எல்லா இடத்துலையும் இருக்க மாதிரி இந்த மாதிரி பண்ணிக்கோங்க.
நல்லா செவந்து வரணும். அடுப்பு வந்து ஃபுல்லாக வைக்காமல் மீடியம்லேயே வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லாவே செவந்து வந்துருச்சு. ரெண்டு பக்கமே நல்லாவே செவந்துருச்சு. இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி நான் இன்னொரு சப்பாத்தியும் செஞ்சு வச்சுட்டேன். இந்த ரெண்டு ரொட்டியுமே நல்லாவே ஆறுனதுக்கப்புறம் சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கலாம். நம்ம பிச்சு போட்டாச்சு. இதை வந்து மிக்ஸ் ஜாரில் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். ரவை மாதிரி அரைக்க போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ரவை மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள் எப்படி அரைச்சிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. இது இருக்கட்டும். அதே மிக்ஸி ஜாரையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போது இப்போது இந்த மிக்ஸி ஜாரில் அரை கப் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். இனிப்பு வந்து மீடியமாக போதும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அரை கப் போதும். உங்களுக்கு இனிப்பு ஜாஸ்தி வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு முக்கால் கப் அளவு எடுத்துக்கலாம். இது ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். போடுறா அரைச்சதுக்கப்புறம் இதுலேயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டேன். இதோட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட் சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இருக்கும் இல்லையா, அதை வந்து ஈரப்பதம் போகிறதுக்கு நல்லா வறுத்துட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இது சேர்க்குறதுனால டேஸ்ட் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் இனிப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க உங்களுக்கு. இப்போ கலந்து விட்டாச்சு. இப்போது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யில் வந்து முந்திரியும் நான் வந்து பாதாமையும் நான் வந்து வறுத்து சேர்க்க போகிறேன். மூணு டேபிள் ஸ்பூன் நெய்யில் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே நெய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. லாஸ்ட்டில் தான் நம்ம நெய்யே ஜாஸ்தி சேர்க்குறோம். அதே பார்த்திங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் தான். நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் சூடோடையே நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விடுங்க. நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கோம் இல்லையா, அதில் சூட்டில் வந்து நல்லா இலகி வரும். நல்லா லட்டு பிடிக்க வரும். கஷ்டமே இருக்காது லட்டு பிடிக்கிறதுக்கு. நல்லா கலந்து விட்டுடலாம். நெய் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கணும். மொத்தமே பார்த்திங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் மட்டும் தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், ஈஸியாகவே லட்டு பிடிக்க வருது, கஷ்டமே இருக்காது. ஈஸியாக லட்டு பிடிச்சிடலாம்.
இந்த மாதிரி ஒரு லட்டு ட்ரை பண்ணுங்கள், செமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த லட்டு வந்து நீங்கள் பதினஞ்சு நாள் வரைக்குமே ஸ்டோர் பண்ணலாம். நீங்கள் பால் சேர்த்து பிசைஞ்சிருந்தாலுமே உங்களுக்கு பதினஞ்சு நாள் வரைக்குமே நல்லாயிருக்கும். சூப்பராக லட்டு பிடிச்சிட்டோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் லட்டு பிடிச்சிடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோவும் சேரும். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்கா பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாதான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.